காஞ்சிபுரம் அடுத்த விப்பேடு கிராமத்தில் செயல்படும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டத்தினை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆகியோர் பள்ளி மாணவர்களுடன் உணவு அருந்தி நிகழ்வினை துவக்கி வைத்தனர். தமிழகம் முழுவதும் அரசு நிதியுதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் இன்று முதல் துவங்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு விரிவாக்க திட்டத்தினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 5 ஊராட்சி ஒன்றியங்களில் செயல்படும் 33 அரசு நிதியுதவி பள்ளிகளில் இன்று காலை உணவு விரிவாக்க திட்டம் துவங்குகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் அடுத்த விப்பேடு ஊராட்சியில் அமைந்துள்ள RCM அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்வில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உணவளித்தும் அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினர். மேலும் மாணவர்களுக்கு நாள்தோறும் காலையில் சத்தான உணவுகள் வழங்கப்படும் எனவும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் உணவருந்தி கல்வி கற்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர்.
வீட்டில் என்ன சாப்பிடுவீங்க? தோசையா? சோறு சோறு சார். என்னைக்கு என்னைக்கு இன்னைக்கா? இப்போ இது மாதிரி டெய்லி இனிமேல் இங்கே போட போறாங்க. ஹாப்பியா? டெய்லி இனிமேல் வீட்டில் சாப்பிட வேணாம், இங்கே வந்துக்கலாம். ஓகேவா? சூப்பர்ல. டெய்லி பாரு, ஒரு நாள் இன்னைக்கு கிச்சடி, ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் இட்லி, அப்புறம் என்ன மேடம்? இங்க நீங்க சாப்பிடுறீங்க? நாடகமா? டான்ஸா?